Hi hello welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NiramMarumUlagil அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, என்ன ஏது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸாக அதோட ரிவ்யூ அண்ட் ரேட்டிங்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரதி ராஜா சார், ரியோ ராஜ், நட்ராஜ், சாண்டி, ஆடுகளம் நரேன், மின்மிமி கோபி, வடிவுக்கரசி, இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இந்த படத்தில் நடிச்சு வச்சுருக்காங்க. பட் இவங்க எல்லாருமே ஒரு முக்கியமான ரோலில் தான் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹீரோயின் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட அம்மாவோட கோச்சின்னு காண்டாയി கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு ட்ரெயின் டிக்கெட்டெல்லாம் வாங்கி ட்ரெயினில் ஏறி சீட்டில் உட்காந்து போயினே இருப்பாங்க. அப்போ நம்ம யோகி பாபு சார் தான் டிடிஆர் கோட்லாம் போட்டு கெட்டப்லாம் போட்டு பயங்கரமாக வருவார். வந்து அப்படியே அதே ட்ரெயினில் வந்து வருவார். வரும்போது இந்த பொண்ணு கூட பேசினு இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் கோச்சின்னு வந்துட்டு அப்படி இப்படின்னு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுவார். அங்கே ஸ்டார்ட் பண்ண மனுஷன் பேசினார் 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 பேசினே இருந்தார். ஒரு நாலு கதையை சொல்லி முடிச்சுட்டா அந்த பொண்ணு மனுஷன் மாற்றி விட்டார். அதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் வந்து ரெண்டு ஆக்டர், ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின், அவங்கள சுற்றியே ஒரு படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும் அப்படிலாம் இந்த படம் கிடையாது. இந்த படத்துக்குள்ளேயே நாலு கதை இருக்கும். இந்த வெப்சீரியஸ்லாம் இருப்பாங்களே, நாலு விதமான கதை, நாலு ஸ்டோரி, அந்த மாதிரி தான் ஒரே படத்தில் நாலு கதை. நாலு கதையும் நல்லா இருந்தது. நாலு கதையையும் எமோஷ்னலாக முடிச்சிருந்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. மொதல் கதை லவ், அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நட்டி சார் நடிச்சிருப்பார், அவரோட அம்மாவோட சே ஃபீலிங்ஸ் அந்த மாதிரி சென்டிமெண்ட் இதெல்லாம் வச்சு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது கதை எப்படின்னா, பாரதி ராஜா தன்னோட ஒய்ஃப் காதலி பொ குழந்தைங்களாம் பிறந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வரலாறு இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. மூணாவது கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரியோ ராஜ் அவரோட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், அவங்க மதருக்கு ஆப்ரேஷன் அந்த பணம் ரெடி பண்ண முடியாமல் அவரோட வாழ்க்கையில் நடக்கிற பஞ்சாயத்துங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நாலாவதாக தான் நம்ம சாண்டி மாஸ்டர் வராரு. அவர் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் ஆட்டோக்காரனாக வராரு. வந்து அவர் வாழ்க்கையில் என்னப்பா நடக்குது அப்படின்றதெல்லாம் காட்டியிருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த படம் NiramMarumUlagil. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படமும் இருக்குது. நாலு கதையை வச்சு நாலு விதமாக நடக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்களோட எமோஷ்னல்ஸ்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் சூப்பராக எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸே ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த படத்தில் அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாலு டிஃப்ரெண்ட்டான கதை ஒரே படத்தில் நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற கேட்டகரியாக இருந்தால் இந்த படம் உங்களுக்கானது தான். உங்களுக்கு நட்டி சாரை பிடிக்கும், சாண்டி சாரை பிடிக்கும், ரியோராஜ் சார்லாம் பிடிக்கும், பாரதி ராஜா சார், இவங்க எல்லாரையும் பிடிக்கும். இவங்க எல்லாரையும் ஒரே படத்தில் நம்ம டிஃப்ரெண்ட்டான கதையில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படமும் உங்களுக்கானது தான். ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, எனக்கு நாலு கதை டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கணும், என் மனசை மாற்றணும், கண் கலங்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேட்டகரியாக இருந்தால் இந்த படத்தை வந்து தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த படத்தை வந்து நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி movie reviews, cinema reviews, web series update இதை பற்றிலாம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் மணி.
ப.